வணக்கம். நாம் எதுக்காக சேமிக்கிறோம்? நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் சேமிக்கிறோம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம பணத்தை மட்டுமே சேமித்த நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம சுற்றி இருக்க இயற்கையும் இயற்கை சூழ்நிலையும் பரிசாக கொடுக்கறதுக்கு நாம் மறந்துட்டோம். பரிசாக கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அதை நம்ம பல விதமாக கெடுத்து கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற Kollimalaiயில் இப்போ அதிகமாக வந்து காட்டு தீ வந்து பரவிட்டு இருக்குது. இதுக்கான மெயின் ரீசனாக பல காரணங்கள் சொல்லலாம். இயற்கையும் காரணம் சொல்லலாம், உங்களையும் காரணம் சொல்லலாம், எங்களையும் காரணம் சொல்லலாம். இப்படி நாம் சிறுக சிறுக நம்ம Kollimalaiயில் சேமித்து வச்ச குப்பை வந்து இப்போ எந்த அளவுக்கு இருக்குது தெரியுமா? அப்படியே திருப்பி பாருங்களேன். ஒரு ஹேர்பின் பெண்டு, 34வது ஹேர்பின் பெண்டில் பாருங்கள், ரெண்டு சரக்கு பாட்டில். இந்த ரெண்டு சரக்கு பாட்டில்லாம் வந்து மெஜாரிட்டி கிடையவே கிடையாது. அப்படியே அப்படி வந்து திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹேர்பின் பெண்டு அந்த வளைவுக்கு அப்படியே திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய குப்பையை நாம் இந்த Kollimalaiயில் வருங்கால சந்ததியிற்காக நாம் சேமித்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த குப்பைக்கான பலன் வந்து நாம் வந்து இன்னும் 10 வருஷமாக 5 வருஷமாக கழித்து அறுவடை பண்ணதாக தேவையில்லை. அப்படியே நேராக பின்னாடி ஜூம் பண்ணி பார்த்தோன்னா Kollimalai காட்டு தீ எப்படி கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குன்னு தெரியும். இதை இப்பயே நாம் இந்த அளவுக்கு நாம் அறுவடை பண்ணுறோம். இப்போ நம்ம Kollimalaiயில் இருக்கிறது 25வது hairpin bend, 70ல் 25 hairpin பெண்டில் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இதில் லைவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், கீழே ஒரு 20 ரூபா நோட்டு பேப்பர் பத்தாவதுக்கு ஈஸியாக தீ பிடிச்சிரும். பீடி, சிகரெட்டு, இது எல்லாமே இந்த சருகோடு இருக்கும்போது ஈஸியாக தீ பிடிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணமும் நாமளும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்களேன். இதா இது ஏதோ ஹான்ஸ் பாக்கெட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீர் பாட்டில், அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், சைடில் ஒரு திட்டுமே இருக்குது. இதில் கூட இந்த பாட்டில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பொதுமக்களாகிய நாம் தான் வந்து நம்மளுடைய வனத்துறையை வந்து நாம் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். இது நாமளும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிள் எடுத்து பண்ணினாலும் சரி, கெட்டதை பண்ணாமல் இருந்தாவே பாதி வந்து நம்ம kollimalai நம்ம காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த காட்டுத்தீ பற்றி வனத்துறை அதிகாரிகளிடம் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொதுவாகவே ஒவ்வொரு பிப்ரவரி மார்ச் மாதமும் இலையுதிர் காலம் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே காட்டுத்தீ பிடிக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பீடி சிகரெட்டு துண்டோட தீப்பொறியுமே பெரிய காட்டுத்தீ உருவாக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாம் எப்பயுமே மே ஏப்ரல் இதில் தான் வந்து வெயில் அதிகமாக இருக்கும், அக்னி வெயில்லாம் இந்த மாதத்துல தான் இருக்கும், அதனால தான் காட்டுத்தீ பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை, பிப்ரவரி மார்ச்சில் தான் இலையுதிர் காலம், அதுக்கப்புறம் இலை உதிர்ந்து மே மாதத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய இலை வந்து துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கும். அதனால் அதிக சருகு வந்து இந்த பிப்ரவரி மார்ச் மாதத்துல தான் வரும், இதில் தான் வந்து காட்டு தீ பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை சார்பாக சொல்லியிருக்காங்க.
இப்போ நாம் 31வது ஹேர்பின் பெண்டில் இருக்கிறோம். நமக்கு பின்னாடி இருக்கிற போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா போதையில் பயணம் பாதையில் மரணம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பாதையில் எப்படிப்பட்ட மரணம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கேமரா பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். லெமனு, பீரு, ஏதோ ஒரு பிராண்டு, இன்னும் நிறையா பாருங்கள், ஃபுல் பாட்டில்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், அது கண்ணாடி பாட்டில் இருக்கிறது, கண்ணாடி சரக்கு பாட்டில் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் உடச்சி உடச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தம்மு, இதெல்லாமே வந்து ஒரு முக்கியமான காரணம். இந்த இடத்துல சருகு வந்து இல்லை, ஏன்னா ஃபுல்லாக காங்கிரீட்டாக போட்டிருக்காங்க. அதனால் இந்த இடத்துல தீ பிடிக்கிறதுக்கு காரணம் கம்மி. அதுவே இது வந்து ஒரு மணல் ப்ளஸ் சருகு அந்தமாரி இருந்ததுன்னா இதில் எந்த அளவுக்கு தீ பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்ட்டு பாருங்கள். என்னதான் கவர்மெண்ட் விழிப்புணர்வு பேனர் மட்டும் தான் வைக்க முடியும். ஆனால் நம்ம ஆளுங்க அதை பார்த்துட்டு அந்த பேனருக்கு ஆப்போசிட்லேயே பாருங்கள், ஒரு டூரிஸ்ட்டாக வராங்க அப்படின்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு பல வழிகள் இருக்குது. சேஃபாக இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரூம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஏன் இப்படி வந்து காட்டு தடத்தில் ஒரு மலை பாதை தடத்தில் வந்து இது பண்ணுறீங்க? இது வந்து நமக்கான தடம் மட்டுமே கிடையாது, ஏகப்பட்ட மலைவாழ் உயிரினங்களுக்கான தடமும் கூட இந்த தடமாக இருக்குது. குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மலைவாழ் உயிரினங்களுக்கும் இங்கே தான் வந்து இடம். அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் நம்ம வந்து சேர்த்து சேதப்படுத்துகிறோம். இது வந்து இதுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட விசாரிக்கும் போது சொன்னாங்க, இது வந்து காட்டுத்தீலே வந்து வித்தியாசமான காட்டுத்தீ. ஒரு இடத்துல அணைஞ்சிட்டு இருக்கிறோம், ஆனால் திருப்பி ஒரு 100 மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆளே இல்லை, ஆனால் நெருப்பு பிடிக்குது. இப்படி இது வரைக்கும் நான் அப்படிப்பட்ட காட்டுத்தீயை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருக்காங்க.